தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ் குமாரி இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு பூராடம் நட்சத்திர பலன்கள், வழிபாடுகள், நுட்பங்கள். பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நல்ல தோற்றப்பொலிவு உடையவர்கள். பரிமள வஸ்து வாசனை பொருட்களில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. சிந்தனை சிற்பி, நாடாள்பவர்களுக்கு நட்புடன் இருக்கக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு. உயர் பதவி வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிற்றுண்டி உணவுகளில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. தாய் மீது அன்பு செலுத்துவர். தன்னிடம் அடைக்கலமாக வந்தவர்களை அரவணைத்து பாதுகாக்கக்கூடியவர். நல்ல கைகால்கள் நீண்டிருக்கும். நல்ல தோற்றப்பொழிவு உண்டு. கள்ளங்கபடம் அறிந்தவர். சூதுவாது தெரியாத வெகுளி அப்படின்னு இவங்களை சொல்லவே முடியாது. அதே மாதிரி உண்மையை மதிக்கக்கூடியவர். அதாவது இவன் நல்லவனா இவன் கெட்டவனா அப்படிங்கிற சிந்தனை இருந்தாலும் கூட இவர்கிட்ட உண்மை இருக்குது, இவர் உண்மையானவர்னு தெரிஞ்சால் அவங்க மேலே ரொம்ப ஒரு மரியாதை மதிப்பு வைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இவங்க பொய் பேசினா கூட உண்மை பேசுகிறவங்க மேலே ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க இவங்க. சில பேர் சொல்லுவாங்களா, அவன் கிடக்கிறான் பொழைக்க தெரியாதவன்னு. இவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. எப்பா அவர் நல்லவருப்பா அப்படிம்பாங்க. பயணங்களில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. இவங்க கொடுக்கணும்னு நினச்சா யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடை வள்ளல்னே சொல்லலாம். எல்லாருக்கும் கிடையாது, அது லக்ன ரீதியாக நட்சத்திர பாத ரீதியாக நுட்பமாக மாறுபடும். பொதுவாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர் கோவில் சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் தஞ்சை கடுவெளி சித்தர் கோவில், கரூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில், புதுச்சேரியில் வந்து ஒரு இரும்பை மாகாளம் உண்டு. அடுத்தது லால்குடி அப்ரதீஸ்வரர் கோவில், இங்கே சென்று வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். அடுத்து பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பணிவு உடையவர். இவங்களுக்கு கொஞ்சம் புத்திர தோஷம் உண்டு. கழகப்பிரியர், அதே நேரத்தில் தைரியசாலி, மத்திம ஆயுள் பலம் உடையவர். லக்னமும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் பலமாக இருந்தால் தீர்க்காயில் உண்டு.
அடுத்து பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். சிறப்புகள் உண்டு. யோக மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய தன்மை உண்டு. தோற்றப்பொலிவு உடையவர். சில நேரங்களில் தனக்கு தானே குழப்பிக்கொண்டு தவறான முடிவெடுக்கக்கூடிய தன்மை உண்டு. கவனம் தேவை. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தது பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். அப்போ சுகம் சௌக்கியம் உடையவர். தாய் தோஷம் உண்டு. உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். பண்புடையவர், அன்புடையவர். பண்புடையவர்களை அடையாளம் கண்டு போற்றக்கூடிய பெருந்தன்மையாளர். சிந்தனை சிற்பி. அடுத்து பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதம். நவாம்சத்தில் சந்திரன் நீசமடையும் வீடாகிய விருச்சிகத்தில் சந்திரன் நவாம்சத்தில் இருப்பார். தைரியம் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கும். முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்கும். கள்ளத்தனம் உண்டு. குறிப்பாக சனியோ ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் நிச்சயம் கள்ளத்தனம் உண்டு. வாத நோய் ஏற்படும். இந்த ஒரு சிலருக்கு இந்த வாழைக்காய் சாப்பிட்டா சேராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்களுக்கு இந்த பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாயுவை ஏற்படுத்தக்கூடிய பொருள் இவங்களுக்கு ஆகாது, கவனம் தேவை. அதே மாதிரி தொட்டதுக்கெல்லாம் பயந்துக்குவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் சில பேர் நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, அல்லது இவங்களே சில சூழலில் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. குரு பார்க்காமல் ராகு கேது சனி சம்மந்தப்பட்டு இருந்தால் இவங்க துரோகம் செய்யவும் தயங்க மாட்டாங்க. இளம் வயதில் தந்தையை பிரிவதற்கோ தந்தையை இழப்பதற்கோ வாய்ப்புகள் உண்டு. தந்தையோட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நுட்பமாக மாறுபடும். இப்போ தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த உத்திராடம் உத்திரம் நட்சத்திரக்காரங்க மூலமாக பொருளாதார பலம், குடும்ப அபிவிருத்தி இதெல்லாம் கிடைக்கும். அவங்களெல்லாம் வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க. அடுத்தது பூரட்டாதி புனர்பூசம் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மூலமாக அன்பு, அரவணைப்பு, அனுசரணை, ஆதாயம், மேன்மை இதெல்லாமே உண்டு.
ஆனால் இந்த உத்திரட்டாதி பூசம் அனுசம் நட்சத்திரக்காரங்க கிட்ட கவனமாக இருப்பது நல்லது, சற்று விலகி இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க கிட்ட காது கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். அவங்க பேசுகிறதெல்லாம் அப்படியே வெள்ளந்தியாக கேட்டு நம்பி ஏமாந்துடக்கூடாது. சித்திரை நட்சத்திரக்காரங்கிட்ட வந்து சற்று விலகி இருப்பது நல்லது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்ககிட்ட மேலோட்டமாக பழகுங்க, அந்தரங்க விஷயத்தை எதுவும் பகிர்ந்துக்காமல் பழகுங்க. மகம் நட்சத்திரக்காரங்ககிட்ட வரவு செலவு இல்லாமல் வாய் வார்த்தையோடு பழகிக்கிங்க, நல்லது. இதெல்லாமே ஒரு பொதுவான கருத்து தான். உங்கள் ஜனனகால ஜாதகப்படியும் இப்போ நடக்கிற திசாபுத்தி படியும் பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அதாவது ராசி, நட்சத்திரம், லக்னம், திதி, நாமயோகம், கரணம், பன்னிரெண்டு பாவக ஸ்தான பலன்கள், திசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள், இத்தனை விஷயத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா ஒரு ஜாதகத்துக்கு நல்ல பலன்களை சொல்லலாம். நேயர்களே, நமது ராகுவாழ்க அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமார். வாழ்க வளமுடன்.